ஆரம்ப காலகட்டத்தில் மனிதன் விலங்குகளை வேட்டையாடியே உணவுண்டு வாழ்ந்து வந்தான். ஆனால் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு விலங்கினங்களை வேட்டையாடுவதை தவிர்த்து தானே உணவுகளை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தான். இதன் பிறகுதான் மனிதன் விலங்கினங்கள் என்ற பட்டியலிலிருந்து தனித்து வரப்பட்டிருக்கிறான். தனக்கு மனிதன் என்று பெருமையளித்த விவசாயத்திற்கும் அதற்கு உதவியாயிருந்த கால்நடைகளுக்கும் இந்த விவசாயத்திற்கு உயிர் ஆதாரமாய் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் இந்த தைத்திருநாளாம் தமிழர் திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் திருநாள் ஒரு அறுவடை திருநாள் என்றேதான் குறிப்புகளும் கூறுகின்றன. என்றைக்கு நாம் பயிர் தொழில் செய்ய ஆரம்பித்தோமோ அன்றைக்கே இவ்விழாவும் வெவ்வேறு வடிவங்களில் உருவாக ஆரம்பித்தது. சங்க காலத்தில் இந்த பொங்கல் பண்டிகையை இந்திர விழா என அழைக்கப்பட்டதாக சங்க இலக்கியங்களில் கூறப்படுகிறது. சோழர்கள் காலகட்டத்தில் இவ்விழா புதியீடு என்ற பெயரால் அழைக்கப்பட்டதாகவும் இந்த பண்டிகையை சங்க காலத்தின் போது கொண்டாடப்பட்ட தை நீராடலாக இருக்கலாம் என வரலாற்று அறிஞர்கள் நம்புகின்றனர்.
இந்திரனுக்கு விழா எடுக்கின்ற பொழுது பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கண வாழ்த்தின் வாழ்த்தும் போது தைத்திருநாள் என்று மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பொங்கல் தினத்தை படைக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் சங்க இலக்கியத்திலும் சொல்லப்படுகிறது, சிலப்பதிகாரத்திலும் சொல்லப்படுகிறது, மணிமேகலையிலும் சொல்லப்படுகிறது.
பொங்கல் பண்டிகையின் வரலாற்றை பற்றி சங்க இலக்கியங்களில் ஒருபுறம் கூறப்பட்டாலும் இந்த பொங்கல் பண்டிகையும் மாட்டிற்கும் உள்ள தொடர்பினை விளக்கும் ஒரு புராணமும் கூறப்பட்டு வருகிறது.
ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகை இரண்டு விதமாக சொல்லப்படுது. ஒன்று என்ன அப்படின்னா இந்திரன் சம்மந்தமாகவும், மற்றொன்று சிவபெருமான் சம்மந்தமாகவும் சொல்கிறாங்க. இந்திரன் சம்மந்தமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்திரன் வந்து தேவர்களுக்கெல்லாம் அரசன் தேவேந்திரன் தான். அப்போ தேவேந்திரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தான் தான் அரசர்களுக்கெல்லாம் தலைவன், அதனால் எல்லாரும் என்ன தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவனுடைய ஆணவத்தை அடக்கிறதுக்காக கிருஷ்ண பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மற்ற மக்கள் யாரும் இந்திரனை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பூலோக மக்கள்கிட்ட சொல்லுவார். இதனால் ஆத்திரம் அடைஞ்ச இந்திரன் வானத்திலேருந்து பெருமழையை பெய்ய சொல்லுவான். ஸோ மக்கள்லாம் வெள்ளத்தில் அவதிப்படுறப்ப மறுபடியும் கிருஷ்ணர்கிட்டே போய் தஞ்சம் அடைவாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கோவர்த்தன மலையை கொடையாக பிடிச்சி மக்களை பாதுகாப்பார். 3 நாள் விடாமழைக்கு பின்பு சூரியன் தோன்றும் நிகழ்வை தான் நாம முதல் நாள் பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுறோம். மற்றொரு கதை சிவபெருமானை வச்சு வருது.
ஒரு முறை சிவபெருமான் நந்தியிடம் பூமிக்கு செல்லுமாறும் அங்கே மனிதர்களிடம் தினமும் எண்ணெய் தேய்த்து குளித்து மாதம் ஒரு முறை மட்டும் உணவு உண்ணுமாறும் கூறச் சொன்னார். ஆனால் நந்தியோ தவறுதலாக தினமும் உண்ணுமாறும் மாதம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்குமாறும் அனைவரிடமும் கூறிவிட்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் அதனை என்றுமே பூமியில் வாழுமாறும் அதிகமான உணவுகளை தயாரிக்க மனிதர்களுக்கு உதவியாக நிலத்தை உழ வேண்டும் எனவும் சாபமிட்டார். இதனால் தான் பொங்கல் பண்டிகைக்கும் மாட்டிற்கும் தொடர்புண்டு. இப்படி தமிழரின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகையை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை கூறிக்கொண்டே போகலாம். இருப்பினும் காலப்போக்கில் இந்த பாரம்பரியம் சற்று சரிந்து கொண்டே வந்தாலும் இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு சில கிராமங்களில் பாரம்பரியம் மாறாமல் பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டுதான் வருகிறது.